Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் குற்றம் குறை. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்திற்கு தமிழ்ல டைட்டில் வச்ச இயக்குனர், தயாரிப்பாளர் அவர்களுக்கு kuttyma tamil tv சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் உடனே அந்த வீடியோவை பார்த்து என்ன செய்தி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். குற்றம் குறை. இந்த படத்தோட இயக்குனர் வந்து விஜய் திருமூலம். அவருக்கு இது வந்து டைரக்ஷன்ல ரெண்டாவது படம்னு நினைக்கிறேன். கதாநாயகன் புதுசு, கதாநாயகி புதுசு, முற்றிலும் புதுமுகங்கள் தான் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ணகிரியில வந்து பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லாம சில ஆஹ் சிலர் தண்ணி அடிச்சுட்டு பெண்களை கலாட்டா பண்றது, கஞ்சா குடிக்கிறது, இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு போலீஸ் அதிகாரி வந்து ஒரு ஒரு நாள் இரவுல வந்து என்கவுண்டர் பண்றாரு. அவர் யாருன்னு விசாரிச்சா ஆந்திராவில இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்க வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி கதையை கொண்டு போறாங்க. ருத்ரன் அவருடைய கேரக்டர் நேம, ஹீரோ அவர் தான். கதாநாயகி வந்து டாஸ்மாக் எதிராக போராடுறாங்க. ரெண்டு பேருக்குள்ள காதல் வருது, பாட்டு வருது. அங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்கூல் நடத்துற ஒரு லேடிக்கும் இவருக்கு ஒரு பகையாகுது. பிளாஷ்பேக் என்ன, இந்த பகை என்ன ஆச்சு, அங்க இருக்க சேட்டுக்கும் இவருக்கு என்ன பிரச்சனை, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த படத்தோட குற்றம் குறை படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெலுங்கு படம் பார்த்தா எப்படி இருக்கும், ரொம்ப பாஸ்டா போகும்ல. இந்த படத்தோட பிஜிஎம், அதாவது பேக்ரவுண்ட் மியூசிக்கும் பாடல்களும் நல்லா இருக்கு. திரைக்கதையும் வந்து பாத்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு இன்டர்வல் வந்துச்சு ஒரு மணி நேரத்துல. மறுபடியும் செகண்ட் ஹாஃப் ஒரு மணி நேரத்துல டக்குன்னு முடியுது. செகண்ட் ஹாஃப்ல மட்டும் தான் லைட்டா ஒரு ரெண்டு மூணு ஃபைட் எல்லாம் இருக்கு. ஃபைட் சீக்வன்ஸ் தெலுங்கு படத்துல எப்படி ஃபைட்டு பிரம்மாண்டமா இருக்குமோ, கல்குவாரியில, அப்புறம் கன் ஃபைட்டு, அப்புறம் வேற ஒரு இடத்துல இந்த ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் இந்த படத்துல நல்லா இருக்கு. ஹீரோயின் அழகா இருக்காங்க, ஹீரோவும் நல்லா பண்ணியிருக்காப்புல. அவருக்கு எப்படி ஒரு வயசு ஐம்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த கதாநாயகனுக்கு, ருத்ரனுக்கு, கேரக்டர் நேம் ருத்ரன். அவர் போலீஸ் அதிகாரியா பிளாஸ்பேக்லயும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, லைவ்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஃபைட் சீக்வன்ஸை நல்லா பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு பத்து படங்கள் பண்ண கதாநாயகன் மாதிரி சண்டை காட்சிகளை பிரம்மாண்டமா பண்ணியிருக்காங்க. படத்தோட ஒளிப்பதிவும் சரி, டைரக்ஷனும் சரி, வசனங்களும் இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய பக்கபலமா தான் இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த குற்றம் குறை சின்ன சின்ன குறைகள் படத்துல இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா படம் வந்து ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். அந்த ஆக்ஷன் பிளாக்கு, அந்த சண்டை காட்சிகளுக்காகவே இந்த படத்தை வந்து நம்ம வந்து பக்கத்துல இருக்க தேட்டர்ல போய் பார்த்து ரசிக்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ குற்றம் குறை படத்தோட திரை விமர்சனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.